அண்ட் இதில் நிறைய டைலாக்ஸ் வந்து கொஞ்சம் தவறுதலாக இருந்ததும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக ஒரிஜினல் அப்பா அப்படின்ற ஒரு டைலாக் வந்து ரொம்ப ஓவர் யூஸ் பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. சில தவறுதலான வார்த்தைகளை சொல்லி காதலியை திட்டுறதா இருக்கட்டும், ஈஸியாக போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், அப்படின்ற சில விஷயங்களை அடிச்சதுக்கு அப்புறமோ இல்லை அந்த மாதிரி திட்டினதுக்கு அப்புறமா என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாரி நான் எமோஷனலாக நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அதை கடந்து போயிடுறாங்க. ஒரு டாக்ஸிசிட்டியை ஹீரோயிக்காக காட்டுறது அப்படின்றது வந்து தமிழ் சினிமாவில் பல இடங்களில் பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கிற டைம்ல மறுபடியும் அந்த டாக்ஸிசிட்டியை க்ளோரிஃபை பண்ற மாதிரியான சில சீன்ஸ் வந்து இந்த படத்துல இருக்கிறத வந்து கொஞ்சம் ஒரு ஏமாற்றம் அளிக்கிற ஒரு அதான் இருந்தது. படத்திலே ரொம்ப நான் ரசிச்ச ஒரு எலிமெண்ட் அப்படின்னா அது வந்து ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. டூட் திரைப்படத்துடைய ரிவ்யூ, படம் எப்படி இருக்கு, பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ், படத்தை எத்தனை டைம் பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாமா, டூ டைம் பார்க்கலாமா அப்படின்ற பல கமெண்ட்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டூட் இந்த படம் அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்து மேலே இருந்தது. எதனாலனா pradeep ranganathan அப்படின்ற அந்த ஒரு எலமெண்ட் தான். பேக் டு பேக் ரெண்டு பேங்கர்ஸை கொடுத்த ஒரு நடிகர். ஆஸ் அ டேரக்டராக அவர் எந்த அளவுக்கு ஹிட் கொடுத்தாரோ அதே மாதிரி நடிகராக அதை விட மிகப்பெரிய ஹிட்ஸை கொடுத்துருக்காரு. லவ் டுடே, டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் டூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதில் ஹீரோயின் யார் அப்படின்னா மமிதா பைஜு. பிரேமலு மூலமாக சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டியை பெற்ற அந்த ஒரு ஆக்ட்ரஸ் தான். இந்த ரெண்டு பேரும் இணையிற இந்த படம் எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்பவே கிரியேட் ஆயிருந்தது. படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பாடல்களாக இருக்கட்டும், டீசர், ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த படத்துக்கான ஒரு ஃப்ளேவரை கொடுத்தது. ஒரு கிரேசியான ஒரு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடாக தான் இருக்க போகுது அப்படின்றத இந்த ட்ரெய்லர் அண்ட் டீசர்லேயே நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அதே எக்ஸ்பெக்டேஷனோட தான் படத்தில் போய் உட்காந்துருந்தோம். படம் ஆரம்பமே என்னன்னா ஒரு இளையராஜா பாடலோட ஆரம்பிக்குது. ரொம்ப ஒரு ஆடான ஒரு ஸ்டார்ட் டு அ மூவி அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிடலாம். இது வரைக்கும் ஒரு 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 ப்ராப்பர் ஹைப் சீன்ஸோ இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரண சீனாக ஆரம்பிக்க, இது முன்னாடி நம்ம பார்த்திராத ஒரு ஸ்டார்ட் டு அ மூவி அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிடலாம். அப்படி ஆரம்பிக்கிற அந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரு கிரேசினஸை வந்து கடைசி வரைக்குமே கடத்தி சென்றிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். படத்தோட கதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த படம் வந்து அகன் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல தான் ஆரம்பிக்குது. அந்த அகன் கேரக்டர் ப்ளே பண்ணுறது தான் pradeep ranganathan. குரல் அப்படின்ற கேரக்டரில் மமிதா பைஜு ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அகன் வந்து என்னன்னா அவங்களுடைய ஒரு காதலை தேடி ஒரு பயணத்தில் இருக்கிறாரு. என்னன்னா அவங்க காலேஜ் லைஃப்ல ஒரு காதல், வேலை லைஃப்ல ஒரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதல் தேடி ஒரு பயணம் இருக்காரு. ஆனால் அது எல்லாமே தோல்வியிலேயே முடியுது. அப்போ அவருக்கு மமிதா பைஜு வந்து அவங்கள ப்ரொப்போஸ் பண்றாங்க. இந்த வந்து என்னன்னா மமிதா பைஜு வந்து பிரதீப்போடைய மாமா பொண்ணு அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்றாங்க. சின்ன வயசுல இருந்து ஒன்றாவே வளர்ந்துருக்காங்க. ரொம்ப ஒரு மோர் ஆஃப் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரியான ஒரு பாண்டில் இருக்கு. ப்ரொப்போஸ் பண்றது என்னன்னா ஒரு பப்ளிக்காக ஒரு பெரிய ஒரு ஃபிளாஷ் மாப் மாதிரி பண்ணி பயங்கரமா ரொமான்டிக்காக ப்ரொப்போஸ் பண்றாங்க. அது ப்ரொப்போஸ் பண்ணதை பார்த்துட்டு pradeep ranganathan வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னன்னா, இல்லை இல்லை நான் வந்து அங்கே கூட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் உன்னை எம்பாரஸ் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக நான் எஸ் சொன்னேனே தவிர மற்றபடி எனக்கு உன் மேலே எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி அதை சொல்லி முடிச்சிடுறாரு. இதுக்கப்புறமா இதை கேட்டு மனம் உடைஞ்ச மமிதா வந்து ஃபாரின் போயிடுறாங்க. ஃபாரின் போன இந்த கேப்ல வந்து அகனுக்கு வந்து குரல் மேலே ஒரு காதல் வந்துடுது. இப்போ அகன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க மாமாட்ட போயிட்டு இது மாதிரி உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாமா வந்து பயங்கர எக்ஸைட் ஆகி அவ்வளோதானே இது மாப்பிள்ள நான் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்க ப்ராமிஸ் பண்ணிடுறாரு. ஆனால் அகன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இப்போ வந்து என்னால் ஃபோனில் அவர்கிட்ட பேச முடியாது, கல்யாணத்துக்கு நேரில் வருவோம், நான் நேரா பார்த்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறேன், அதுக்கு இடையில எனக்கு வார்த்தை வராது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த ஒரு 6 மாத கால இடைவேளைக்கு அப்புறமா இந்த கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. குரல் வந்து இந்தியா வராங்க கல்யாணத்துக்காக. மீட் பண்ணி மன்னிப்பு கேட்கறதுக்காக பிரதீப் போறாரு. போயிட்டு மன்னிப்பு கேட்டு ப்ரொப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது குரல் வந்து ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இல்லை, எனக்கு இன்னொரு பையன் மேலே லவ் இருக்குது அப்படின்றத சொல்லிடுறாங்க. அதனால இந்த கல்யாணம் வந்து எனக்கு நிறுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப்பும் அதுக்கு ஓகே பண்ணி குரல் வந்து அவங்க அப்பாட்ட போயிட்டு சொல்றாங்க, இது மாதிரி எனக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இன்னொரு பையன் மேலே லவ் இருக்கு அப்படின்ட்டு. அவங்க அப்பா வேணா ரொம்ப கூலாக, சரி அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்களோட சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு அந்த பையனுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் ஆயிட்டோன்னா அவங்க நம்ம சொந்தமெல்லாம் அவங்க சொந்தமாயிட போகுது, அவ்வளோதானே அப்படின்னாங்க. சொத்து பத்து எதுவும் இருக்குதான்னு கேட்குறாங்க. இல்லை அந்த பையனுக்கு அவ்வளோ பெரிய சொத்துலாம் கிடையாது அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளோட சொத்து அவனோட சொத்து ஆகிட போகுது, அவ்வளோதான் அப்படின்னு. இந்த கேள்வியெல்லாம் கேட்டு கடைசியாக நம்மளோட காஸ்டான்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து மமிதா வந்து இல்லை இல்லை நம்ம காஸ்ட்டில் வேற காஸ்ட் அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களோட அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் சில ஆணவ கொலைகள் செஞ்சுருக்கேன், எனக்கு இதுக்கப்புறமும் உன்னை இந்த இடத்துல கொலை செய்கிறது வந்து எனக்கு பெரிய புதுசாக இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி மிரட்டுறாங்க. நீ வந்து அகனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நடக்கிற இந்த பிரச்சனைகள் எப்படி இந்த இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறாங்க, எப்படி அவங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்றது தான் அந்த படத்துடைய கதை. ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய பாசிட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். படத்தோட பிக்கெஸ்ட் பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, படத்தில் வர்ற காமெடி சீன்ஸ் நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னா Pradeep Ranganathan உடைய அந்த ஸ்டைல். இந்த படத்தோட டைரக்டர் கீர்த்தீஸ்வரன் வந்து நிறைய இதில் சொல்லியிருந்தார், இதை வந்து நான் ரஜினி அவர்களை மனசில் வச்சுட்டு எழுதின ஒரு கதை அப்படின்ட்டு. படத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஏன்னா நிறைய இடத்துல அந்த ஸ்டைல் அப்படின்றது வந்து அந்த சீனை வந்து எலிவேட் பண்ணதை நம்மளால் பார்க்க முடியுது. சாக்லேட் சாப்பிட்ற ஸ்டைலாக இருக்கட்டும், இல்லை பேட்டை பிடிக்கிற ஸ்டைலாக இருக்கட்டும், அவர் ஃபைட் பண்ணுற ஸ்டைலாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்தது. படத்துலேயே ரொம்ப நான் ரசித்த ஒரு எலமெண்ட் அப்படின்னா அது வந்து ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. யானிக் பென் பண்ணியிருக்கிறாரு, மாவீரன் படத்துடைய ஸ்டண்ட் கோரியோகிராஃபர். ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. அண்ட் சினிமாட்டோகிராஃபியுமே ரொம்ப நல்லாவே இருந்தது. பட் இந்த படத்தில் இருக்கிற சில நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா டைலாக்ஸ் 1-2 இடத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் நல்லா இருந்திருந்தாலும் மற்ற இடத்துல டைலாக்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப வீக்காக இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதுவும் குறிப்பாக ரொம்ப ஒரு ப்ரெடிக்டபிளான ஒரு டைலாகாகவும் இருந்தது. அண்ட் இதில் நிறைய டைலாக்ஸ் வந்து கொஞ்சம் தவறுதலாக இருந்ததும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக ஒரிஜினல் அப்பா அப்படின்ற ஒரு டைலாக் வந்து ரொம்ப ஓவர் யூஸ் பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. சில இடத்துல அது ஓவர் யூஸ் பண்ணது காமெடிக்காக சில இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அது சில இடங்களில் நமக்கு அபத்தமாக தெரிஞ்சது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த டைலாகை டோட்டலாக அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ, இல்லை அந்த ஒரு காமெடியை டோட்டலாக அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ. ஏன்னா அதை தாண்டி நிறைய காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இந்த ஒரு இடத்துல நம்ம காமெடி எலமெண்ட் ஆட் பண்ணணுமோ அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷன்ல அந்த ஒரிஜினல் அப்பான்ற டைலாக் வந்து ரொம்ப நெருடலாக இருந்தது. சில இடத்துல ரொம்ப தவறுதலாவுமே தெரிகிறது நம்மளால பார்க்க முடிஞ்சது. படத்துடைய ஓப்பனிங் சீன் ஓப்பனிங் சீனே இளையராஜா பாட்டு வச்சு தான் ஓப்பன் ஆகுது. ஆக்சுவலாக ரெண்டு இளையராஜா பாட்டு வந்து இல்லை ஃபர்தர் நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கும் இளையராஜாவுக்கும் ஆல்ரெடி ஒரு சின்ன தகராறு போயிட்டு இருக்கு. பட் இந்த படத்தில் அது எந்த மாதிரியா இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். So yeah, coming back to the opening scene. Opening சீனே என்னன்னா ஒரு டாக்ஸிக் பாய் ஃப்ரெண்ட் கேரக்டராக தான் pradeep ranganathan அந்த இதில் வராரு. அதில் வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து அதை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு டாக்ஸிசிட்டியை ஹீரோயிக்காக காட்டுறது அப்படின்றது வந்து தமிழ் சினிமாவில் பல இடங்களில் பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கிற டைமில் மறுபடியும் அந்த டாக்ஸிசிட்டியை க்ளோரிஃபை பண்ணுற மாதிரியான சில சீன்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்கிறத வந்து கொஞ்சம் ஒரு ஏமாற்றம் அளிக்கிற ஒரு அதான் இருந்தது. எதனால யூஸ்வலாக என்னன்னா பிரதீப்போடைய இதுக்கு முந்தைய படம் டிராகன் படத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா அதோட ட்ரெய்லரில் வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ரொம்ப ஒரு பிற்போக்குத்தனமான சில காட்சிகள் வந்து இந்த ட்ரெய்லரில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை படத்தில் நீங்கள் பாருங்க டெஃபினட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. படத்துலையுமே அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லான காமெடிஸ்ல எல்லாமே கொஞ்சம் சென்சிபிளாக இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பட் இங்கே வந்து அது கொஞ்சம் ஓவர் போர்ட் போகிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயமும் தோணுச்சு. அந்த டாக்ஸிசிட்டியை மறுபடியும் க்ளோரிஃபை பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது கொஞ்சம் ஏமாற்றம் அளிச்சது. இந்த படத்துல பிரதீப்போடைய கேரக்டர் அந்த அகன் அப்படின்னு அந்த கேரக்டர் வந்து சில தவறுதலான வார்த்தைகளை சொல்லி அவரோட காதலியை திட்டுறதா இருக்கட்டும், ஈஸியாக போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும் அப்படின்ற சில விஷயங்களை அடிச்சதுக்கு அப்புறமோ இல்லை அந்த மாதிரி திட்டினதுக்கு அப்புறமோ என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாரி நான் எமோஷனலில் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அதை கடந்து போயிடுறாங்க. அதுக்கான ஒரு அக்கௌண்டபிலிட்டியை வந்து அங்கே அந்த கேரக்டர் எடுக்கலை அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி அபியூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான தவறுதலான வார்த்தையை பயன்படுத்துறது அப்படின்றது வந்து ஒரு ஹீரோயிக்காக இந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணுற இடத்துல அதை கொஞ்சம் சட்டிலாக ப்ளே பண்ணுறது வந்து ரொம்ப அவசியம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அதுவும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அபத்தமாக இருந்ததையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பட் அதை தாண்டி சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் என்ன இதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கன்வின்சிங்காக இல்லையே அப்படின்ற மாதிரியும் தோணுச்சு. என்ன அப்படின்னா இதில் குரல் அப்படின்ற அந்த கதாபாத்திரம் வந்து எனக்கு ஒன்று சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. குழந்தை வயசுலேருந்தே எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீ தான் ஸ்கூலில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, காலேஜில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, ஒர்க்கில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால என்னால் ப்ரொப்போஸ் பண்ண முடியலை. இப்போ நீ பிரேக்கப் பண்ணதுனால நான் இப்போ உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுலேருந்தே ஒரு சைல்ட்ஹுட் ஸ்வீட் ஹார்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 6 மாதத்துலேயே என்னன்னா அதை தாண்டி வந்துட்டு எனக்கு இப்போ உன் மேலே ஃபீலிங்கே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து கொஞ்சம் நம்பக்கூடிய விஷயம், நம்ப முடிகிற ஒரு விஷயமா இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் ஓவராலாக ஓரளவு வாட்ச் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி உள்ள லவ் டுடே மாதிரியோ டிராகன் மாதிரியோ இந்த படம் பெரிய லெவலில் ரொம்ப என்ஜாய் பண்ணோமோ அப்படின்ற மாதிரி இல்லை. படத்தில் நெருடலான நிறைய விஷயங்கள் இருந்ததுனால படத்தை வந்து பெருசாக என்ஜாய் பண்ண முடியல அப்படின்றதையும் நம்ம சொல்லிடலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க ரொம்ப ஒரு ஸ்ட்ரெச்சியான ரொம்ப டிராகியான ஒரு படமாக இருந்துச்சு. படத்தோட கதை எப்போயா ஆரம்பிக்கும் அப்படின் போது படத்தோட கதை வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வெல்ல தான் படத்தோட கதையே ஆரம்பிக்குது. படத்தோட இன்டர்வெலுக்கு அப்புறம் தான் படத்தோட கதை கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. பட் ஆனால் இன்டர்வெலுக்கு அப்புறம் படம் முழுக்க முழுக்க கீழே ஒரு பெரிய ஃபாலை மீட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
படத்தோட இன்டர்வல் சீன் வந்து உண்மையாக ஒரு பேங்கராக இருந்தது. அந்த இடத்துல சாய் அபயங்கரோட ஸ்கோர் சிறப்பாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். பட் ஆனால் ஒன்று ரெண்டு இடங்கள்ல சாய் அபயங்கரோட ஸ்கோர் பெருசாக நமக்கு அந்த எமோஷனலை வந்து மெருகேற்றலையோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுந்தது. But overall it was a fun watch. But டெஃபினட்டாக இதை விட இந்த படம் இன்னுமே நிறைய இடத்துல பெட்டராக எடுத்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு கருத்தும் எங்கள் மேலே இருக்குது. அண்ட் உங்களை நீங்கள் ஏதாச்சும் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க, யாரும் படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது டெஃபினட்டாக உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.